மீன்பிடி தடைக்கால நிவாரணம் வழங்காததை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, மீனவர்களோட அடிப்படை கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விவரங்களை பகிர்ந்துக்கலாம் பாலாஜி.
வணக்கம் அரசி. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் ஒட்டிய உப்பூர், ஆலங்காடு, தொண்டையக்காடு, கற்பகநாதர் குளம், வாடியக்காடு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் ஐயாயிரம் மீனவர்கள் கடல் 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 மீனவர்களாக இருந்து வருகின்றனர். இதையடுத்து ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலங்களில் நிவாரணமாக தமிழக அரசு ரூபாய் எட்டாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மீனவர்களுக்கு ஒரு சில மீனவர்கள் விவசாய நிலம் உள்ளதால் மீனவர்களுக்கு பிரதம பிரதமரின் கிசான் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருவதால் இந்த மீனவர்களில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மீனவர்களுக்கு இந்த தடைக்கால நிவாரணம் எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படவில்லை. இதனை அடுத்து மீனவர்கள் பொறுத்தவரை மீன் தொழிலே தொழில் மட்டுமே இந்த பகுதியில் செய்து வருகின்றனர். மீன் குடும் எனவே பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் எனவே மீனவர்கள் தற்போது இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு மீனவர்களும் எங்களுக்கு மீன தடைக்கால நிவாரணம் எட்டாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பதால் முத்துப்பேட்டை அடுத்த ஆலங்காடு திருவள்ளுவர் நகர் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு வருகிறது. இதனால் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை வழியாக செல்லும் அனைத்து போக்குவரத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மீன்வளத்துறை அதிகாரிகள் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அரசு.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பாலாஜி.